ராமநாதபுரம் மாவட்டம் Ervadi தர்கா பகுதியில் பார்த்தீங்கன்னா நம்முடைய பெருமுடுகு முத்தையர் வம்சாவளியை வந்து நம்முடைய முத்தையர்கள் நிறைய பேர் இருப்பாங்க. ஸோ அவங்களுக்கு வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா எஸ்கே நகர், நம்முடைய அடஞ்சேரி, ஆதம்சேரி, இது 3 ஊருக்குமே பாத்தியப்பட்டதா. ஸோ சந்தன மாரியம்மன் கோயிலோட கும்பாபிஷேகம் இங்கே நடந்துகிட்டு இருக்கு காலையில். ஸோ திரளான மக்கள் வந்து நிறைய பேர் வந்து இங்கே பங்கேற்றுக்கிட்டு இருக்காங்க. பொதுவாக கடற்கரைக்கு போகிற மக்கள் எல்லாருமே இந்த பகுதிகளில் நிறைஞ்சிருப்பாங்க. நிறைய மீன் வளம் செழிக்கிற இந்த பகுதிகளில் இந்த சந்தன மாரியம்மனுக்கு அந்த மேலே வந்து பார்த்தோம்னா நம்மளோட கோபுர கலசம் தயார் நிலையில் இருக்குது. ஸோ உள்ளே வந்து யாகசாலைகள், மண்டபங்கள், பூஜைகள் எல்லாமே பண்ணிட்டு இருக்காங்க. இன்னும் கொஞ்ச நேரத்தில் அந்த கோபுர கலசத்தில் தண்ணீர் ஊற்றி இந்த அம்மனுக்கு சக்தி கிடைக்க போகுது. ஸோ ஆதம்சேரி கிராமத்தோட மைய பகுதியில் தான் நம்மளோட கோயில் இருக்குது அப்படின்னு சொல்லணும். ஸோ நிறைய மக்கள் வந்து வெளியூர்லேருந்து நிறைய பேர் வந்திருக்காங்க. ஊரோட முக்கியஸ்தர்கள் இந்த பக்கம். ஸோ அந்த பக்கம்லாம் வந்து பார்த்தீங்கன்னா சமையல் வேலைகள் எல்லாமே நடந்துட்டு இருக்கு. ஒரு திரளான மக்கள் கூடி இந்த இடங்கள் ஃபுல்லுமாக நிறைஞ்சு நம்மளுடைய சந்தன மாரியம்மனை தான் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். ஸோ கோபுர கலசத்துக்கு மேலே ஊற்றுற அந்த தண்ணிக்கு அந்த தேங்காய் சுத்தும் ஒரு நிகழ்வு தான் நடந்துட்டு இருக்கு. ஸோ நம்மளுடைய கோபுர கலசத்துக்கு ஊற்றப்பட வேண்டிய தண்ணீர் மேலே போய்கிட்டு இருக்கு. ஸோ ஊர் மக்கள் நிறைய பேர் அதை சுற்றி போய்கிட்டு இருக்காங்க பின்னாடி. அதுக்கப்புறம் நம்மள மேலே போ ரைட் அருள்பாலிச்சுக்கிட்டு இருக்க சந்தன மாரியம்மன் இவங்க தான். ஸோ இந்த சந்தன மாரியம்மனுக்கு தான் இன்னைக்கு கும்பாபிஷேக திருவிழா நடந்துட்டு இருக்கு. ஸோ சந்தன மாரியம்மன் ரொம்ப அழகு அன்பும் நிறைந்த மாதிரி ஒரு அம்சமான காட்சியை தான் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். ஸோ இந்த சந்தன மாரியம்மனுக்கு இதுக்கு மேலே உள்ள கோபுர கலசத்துல தான் அந்த தண்ணீர் வந்து ஊற்ற போகிறாங்க. சின்ன கொஞ்ச நேரத்தில் அந்த கும்பாபிஷேகம் நடக்க போகுது. ஸோ கலசத்தோட வந்து இது மேலே ஏறிட்டு இருக்காங்க. ஸோ ஆரம்ப காலத்துலேருந்து என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இங்கே இருந்தது நம்மளுடைய ஆதம்சேரி மக்களை காத்துட்டு இருந்தது நம்மளுடைய இந்த விநாயகர் அப்படின்னு சொல்கிறாங்க, சக்தி விநாயகர். ஸோ இந்த விநாயகருக்கும் இதுக்கும் தான் நம்மளுடைய விசேஷங்கள் எல்லாமே நடந்துட்டு இருக்கு. கிட்டத்தட்ட ஒரு 500க்கும் மேற்பட்ட மக்கள் இங்கே இருக்காங்க. அப்படியே ஃபிலிம் கீழே இருக்கீங்க, அப்படி எல்லாருமே காட்டுற மாதிரி அந்த சாரமாக போட்டிருக்காங்க. இதில் தான் நம்ம கோபுரத்தை பார்த்துட்டு இருக்கோம். ஸோ மக்கள் வந்து இன்னும் கொஞ்சம் நிறையவே வந்துட்டு சக்தி விநாயகரோட கோபுர கலசம் அப்படின்னு. ஸோ கலசத்துக்குள்ளே வந்து அந்த நவதானியங்கள் எல்லாமே நிரப்ப போட்டு மந்திரங்கள் ஓதிக்கிட்டு இருக்காங்க. சக்தி விநாயகரோட நம்முடைய கோபுர கலசம். ஸோ அது நம்மளுடைய கோபுர கலசத்தில் அந்த கும்பாபிஷேக நிகழ்வுக்கு மக்கள் வந்து திரளாக வந்திருக்காங்கன்னு சொல்ல முடியும். ஸோ அங்கே அந்த சிவப்பு சட்டை மஞ்சள் சட்டை கேங் ஒன்று இருக்கு. ஸோ கரெக்டு தான். ஆலயத்துக்கு மேலே வந்து அந்த வட்டமிடுற ஒரு நிகழ்வை தான் பார்த்துட்டு இருக்கோம். கருடர் வந்து அடுத்த நொடிகள்லேயே வந்து பார்த்தீங்கன்னா கும்ப கலசத்துக்கு தண்ணீர் ஊற்றிடுவாங்க. ரொம்ப அழகான ஒரு தரிசனம் அப்படின்னு சொல்ல முடியும். பார்த்தவங்க மெய்சிலிருந்து உடம்பு எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா மெய்சில் இருக்கிற மாதிரி அந்த கருடர் வந்து அந்த இதை வட்டமிட்டு இருக்காரு. நிறைய மந்திரங்கள் எதுவுமே சொல்லப்படலை. இந்த மக்களுடைய ஆசைகள் ரொம்ப அதிகமாக இருந்திருக்கும். அப்படி எதை எடுத்துக்க மெயினாக அந்த கலசத்தை வந்து ஃபோக்கஸ் பண்ணிட்டு
பார்த்து பார்த்து தாத்தா.
ஸோ கோபுர கலசத்தோட ஒரு முக்கியமான நிகழ்வு. இந்த கலசத்துக்கு மேல கும்ப அபிஷேகம், கும்பத்துல வந்து புனித நீரை ஊத்திக்கிட்டு இருக்காங்க. சந்தன மாரியம்மன் அந்த ஒரு ஒரு நொடிக்குமே அந்த ஒரு அருளை உள்வாங்கிட்டு இருக்க ஒரு தருணத்தை தான் பார்த்துட்டு இருக்கோம். கோபுர கலசத்துல கும்பாபிஷேகம் ரொம்ப வெகு விமர்சனம் நடந்துகிட்டு இருக்கு. முழுவதும் செம்பு தகடலான இந்த கம்பலசன நவதானியங்கள் உள்ளே இருக்கும் போது புனித நீர்கள் பட்டு இந்த ஊருக்கே வளம் செழிக்கும் நம்மளுடைய சந்தன முத்துமாரியம்மன் வந்து தயாராகிட்டு இருக்காங்களே சொல்லணும். ரொம்ப சிறப்பாகவே அந்த கும்பாபிஷேகம் வந்து நிறைவு முடிந்தது. இதற்கு மந்திரம் பண்ண கொஞ்ச நேரத்திலேயே இரண்டு கருட பகவர்கள் வந்து காட்சி அளித்ததா இந்த நம்முடைய கோயிலுக்கு ஒரு வரலாறுகள் பதிவாயிருக்கு. ஒரு நல்ல டீமு அப்பாலேருந்து மஞ்சள் சட்டையை போட்டு பட்டையை கிளப்பிக்கிட்டு இருக்கு.
நடந்து முடிஞ்சது. ரொம்ப நன்றி. ரொம்ப
இப்போ நம்ம ஆதம்சேரி அடஞ்சேரியில் நம்ம இங்கே தான் முத முதல் சாமி இருக்குங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இது உடனே வந்து ரெண்டு தடவை கரிடர் வந்துச்சு. இந்த ஒரு ஃபீல் எப்படி இருக்கு?
ஆமாம், நாங்கள் எந்த கோயிலையும் பார்த்ததில்லை. எங்கள் கோயிலில் ரொம்ப நல்லா இருந்தது. ரொம்ப மனசுக்கு ரொம்ப திருப்தியாக இருந்தது.
சரிண்ணே சரிண்ணே, மாரியம்மனுக்கு ரொம்ப நன்றி.
ரொம்ப நன்றி, ரொம்ப நன்றி. எங்களுக்கு எங்கள் ரொம்ப நல்ல எங்களுக்கு நல்ல கும்பாபிஷேகம் ரொம்ப சந்தோஷமாக நல்ல முறையில் நடந்தது. ரொம்ப நன்றி, ரொம்ப நன்றி, ரொம்ப நன்றி.
சரிண்ணே சரிண்ணே சரி, ரொம்ப சந்தோஷம்ண்ணே. ரொம்ப நன்றிண்ணே. ரொம்ப. ஸோ அண்ணன் சொன்ன மாதிரி இங்கே மனசுள்ள மக்கள் நிறைய நல்ல பேர் இருக்காங்க. ரொம்ப ஒரு சீரும் சிறப்புமா இந்த கும்பாபிஷேகம் நடந்துருச்சு. கும்பாபிஷேகத்தில் அடுத்த நிகழ்வு அந்த தண்ணியில மக்களுக்கு ஊத்துறது தான். ஸோ மக்கள் வந்து பார்த்தீங்கன்னா நம்முடைய அந்த புனித நீரோட இதில் வந்து அந்த வெள்ளத்தில் வந்து நனைஞ்சிக்கிட்டு இருக்காங்க. சூப்பர். அதை ஃபோக்கஸ் பண்ணிட்டு இருங்க. தம்பி சட்டையெல்லாம் கழட்டி போட்டு வந்துட்டாப்புல.
6 இந்த கோயிலோட 236 இது பார்த்துருக்காரு கும்பாபிஷேகம்.
எல்லா பேருக்கும் வணக்கம். எங்க பொம்பளையில இருந்து சிறுவர்ல இருந்து பெரியாள்ல இருந்து எல்லாருக்கும் நல்லது வணக்கம்.
எல்லாத்துக்கும் வணக்கம் தான். வணக்கம் வணக்கம், நிறைய வணக்கம் சொல்றியா.
ஆனா அவர் வயசு என்ன?
சந்தன மாரியம்மனை பத்தி ஏதாவது தெரியுமா?
67, ரொம்ப கம்மி.
சந்தன மாரியம்மன் நீங்க வச்சிருக்காங்களே, மாரியம்மனை எதுவும் பாத்துருக்கீங்களா?
1 2 3 4 24 4
தெரியும் தெரியும்.
எப்படி தெரியும்?
40 வருஷம் கணக்கு பண்ணாலும் எங்கேயோ போயிடுச்சு.
100 வருஷத்துக்கு மேல வந்து அந்த கோயில் அப்படியே கிடந்துச்சு.
ஆ
நாங்களே முயற்சி பண்ணி பார்த்தோம், முயற்சி பண்ண முடியல.
ஆ ஆ
வேதாளை சங்க தலைவர்கள் அன்போடு அழைக்கின்றார்கள்.
இந்த வருஷம் எங்களுக்கு அம்மா துணை இருந்து, மக்களுக்கு துணை இருந்து,
அதுக்கு ஈசப்புலி தலைவர் ரவி அவர்களை அழைக்கின்றார்கள்.
ஆ
பெயிண்டர்
ஆளுங்க தலைவருங்க துணை இருந்து எல்லாம் சிறப்பா
மாரியம்மன்
ஆ
நாங்க இந்த வருஷம் கொண்டாடி இருக்கிறோம்.
தலைவர் அவர்களுக்கு பதிலாக அவர் செயலாளர் அவர்களுக்கு கொண்டாட வைத்து
சரி சரி.
ஆமா,
கௌரவப்படுத்தப்படுகிறது.
இந்த அம்மன்ட்ட வேண்டிக்கிட்ட என்ன நடக்கும்?
எல்லாம் நடக்கும். நீங்க என்ன வேண்டுறீங்களோ அது
ஆ
மேல நமக்கு
நடக்கும்.
இப்போ ஒரு 1 லட்ச ரூபா வேணும்னு வேண்டிட்டா, ஒரு 1 லட்ச ரூபா வேணும்னு வேண்டிக்கிட்டா?
ஐயா வர்றேன் அப்படின்னு சொல்லி லேட்டா பேசாம வரக்கூடிய
1 லட்ச ரூபாய் அம்மா கொடுக்காது.
ஆ
குழந்தை இல்லையா,
நம்ம மரியாதைக்குரிய
ஆ ஆ ஆ ஆ
கல்யாணம் பண்ணலையா, அதுகளுக்கு அம்மா கொடுக்கு. அதிகமாவெல்லாம் கொடுக்காது. நம்ம ஏழையை தக்கன கொடுக்கும்.
மேலகாரன் குமார், அதாவது
ஆ
நம்ம வாய்க்கு வேண்டியது.
கொழிஞ்சிக்காடு
ரைட்டு, நீங்க கேட்கறதெல்லாம் கொடுக்க முடியாது, அம்மா முடிக்கிறதான் கொடுப்பாப்ல, எதையாவது கேட்கக்கூடாது.
கொடுக்கறதான் கொடுக்கும்.
சரி சரி சரி.
எல்லாருக்கும் அந்த நோய் நொடியில காப்பாத்தி கொடுக்கும் அம்மா.
அம்மா வணக்கம்மா. என் பேருமா?
ஆறுமுகம்.
ஆறுமுகம். இன்னொரு 5 போய் எங்க போச்சு தெரியல, பேர் வச்சாங்க சொல்லியாச்சு.
இங்கே தெரியலையே.
எப்படிமா திருவிழா எப்படி போயிட்டு கும்பாபிஷேகம் எப்படி இருக்கு?
நல்லா இருக்கு.
இது ஒரு 100 வருஷமா அந்த கோயில் அப்படியே இருந்துச்சுன்னு சொல்றாப்ல, உண்மையா? ஏன் அப்படியே இருந்துச்சு?
ஹெல்ப் பண்ணோம்ல,
ராமநாதபுரத்தை சேர்ந்த சேர்மன் அண்ணன்
சின்ன ஆளுக்கெல்லாம் இதை ஹெல்ப் பண்ணியிருக்காங்க.
பரவாயில்ல.
மரியாதைக்குரிய அண்ணன் சித்திரவேல் அவர்கள் 2000க்கு மேலாக
நம்ம காலத்துல முடியல, நம்ம பிள்ளை காலத்துல முடிஞ்சிருச்சு. சரிம்மா, இதை நிறைய பேர் பாப்பாப்ல, பாக்குற மக்களுக்கு என்ன சொல்ல ஆசைப்படுறிய?
பதிலாக அவர்
இந்த வீடியோ நிறைய பேர் பாப்பாப்ல உலகத்துல எல்லாரும், நீங்க என்ன சொல்ல ஆசைப்படுறீங்க?
அவர் கொடுத்து
என்ன நல்லா போயிட்டுக்குள்ள கோயில், அதை மட்டும் எல்லாரும் நல்லபடியாக வந்து கோயில் நான்
எல்லாரும் வந்து சாமி கும்பிட்டு போங்க, அவ்வளவுதான் நம்மளால சொல்ல முடியும், வேற சொல்றதுக்கு ஒண்ணும் இல்ல.
கல்பாக்கம்
2 மூக்குத்தி குத்தி இருக்காப்ல.
சின்ன சங்க தலைவர் அவர்கள்
சாப்பாடு வேற லெவலில் இருக்கு.
எப்படி சொல்லுங்க, வேற லெவல்ல
சாப்பாடு வந்து வேற லெவலில் நல்லா இருந்துச்சு. இந்த வருஷம் சைடிஸ் ஃபுட் மாதிரி நல்லா சூப்பராக இருக்குது.
ஏன் சைனீஸ் ஃபுட்டு மாதிரி இருந்துச்சா?
மொத மொத நம்ம ஊரில் கும்பாபிஷேகம் நடந்திருக்கு. இது வந்து செமையாக இருக்குது.
மரியாதைக்குரிய அண்ணன் அவர்களை
மனசுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு.
ரொம்ப மனசு பிடிச்சிருக்கு.
சிறப்பாக மனசுக்கு பிடிச்சிருக்கு, திருப்தியாக இருக்குது.
ஊர்ல உள்ள பசங்க ஃபுல்லா இருக்காங்க, அது ஒரு ஜாலி தான், என்ஜாய்மெண்ட்.
ஒரே ஜாலி தான். பையில எப்படி ஒரு 200 பேர் இருப்பாங்களா?
200 பேர் இருப்பாங்க, கூட கூட இருப்பாங்க.
கும்பாபிஷேகம் முடிஞ்சா அடுத்த நிகழ்வு வந்து அன்னதானம் தான். ரெண்டு பக்கமே வந்து கிட்டத்தட்ட ஒரே நேரத்தில் ஒரு 500 பேர் சாப்பிட்ற மாதிரி வச்சிருக்காப்புல. ஸோ தம்பி அலையில என்ன இருக்குன்னு பார்த்தோம்னா ஒரு முட்டைக்கோஸ் கூட்டு, ஒரு இந்த கூட்டு, ஒரு தம்பி சாப்பாடு எப்படி இருக்கு?
செமையா இருக்கு.
செம்மையா இருக்கு. திருவிழா எப்படி இருந்துச்சு? திருவிழா எப்படி இருந்துச்சு? கும்பாபிஷேகம் அதை பத்தி தெரியாது, சாப்பாடு செம்மையா இருக்கு.
சூப்பரா இருந்துச்சு.
பாயசம் வந்துருச்சா?
இன்னும் வரல.
இன்னும் பாயசம் இல்ல, பாயசத்துக்காண்டி தம்பி வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்காப்புல. அம்மா திருவிழா நல்லா இருந்துச்சாம்மா?
நல்லா இருக்குமா?
சாப்பாடு நல்லா இருக்கா? கும்பாபிஷேகம் நல்லா நடந்துச்சா? எந்த ஊர்ல இருந்து வரிய?
அடைஞ்சது.
அடஞ்சேரியில இருந்து வரியா? பக்கத்துல இருந்து நடந்தே வந்துட்டிய. நன்றிம்மா நன்றிம்மா. ஸோ அம்மா வந்து இந்த வயசுல வைக்கப்படுறாப்புல. அண்ணா வாங்கண்ணே, நல்லா இருக்கலாண்ணே? கும்பாபிஷேகம் நல்லபடியாக நடந்துருச்சாண்ணே? சரிண்ணே. சாப்பாடு சாப்பிடணும், இப்போ சாப்பிட்டு பார்த்தா சொல்ல முடியும், உடனே சொல்ல முடியாதுன்னு சொல்றாப்புல. அண்ணன் வந்து இங்கே இளைஞரணி, அந்த காலத்து இளைஞரணி எல்லாம் வந்து பந்தி பரிமாறிக்கிட்டு இருக்காப்புல. கிராமங்கள், அதாவது அவங்கவுங்க சொந்தக்காரங்க, உறவினர்கள் நிறைய மக்களுமே இங்கே வந்து வந்திருக்காங்க. ஸோ அன்னதானம் வந்து ஆரம்பிச்சு அன்னதானம் சிறப்பாக போய்கிட்டு இருக்கு. அண்ணன் வந்து ஒரு குடும்பத்தோட வந்திருக்காப்புல. அண்ணே வாங்கினேன், எப்படி நல்லா போயிட்டு இருக்கா?
நல்லா போயிட்டு இருக்கு, நல்லபடியாக முடியுது.
கும்பாபிஷேகம் நல்லபடியாக முடிஞ்சா? சரிண்ணே சரிண்ணே. ஸோ அண்ணன் வந்து நிறைய சாப்பாடு வச்சுட்டு இருக்காப்புல. பாப்பா சாப்பிடாம, பாப்பா நல்லா இருக்கலாமா? சாப்பாடு எப்படி இருக்கு?
நல்லா இருக்குன்னு சொல்லு.
கும்பாபிஷேகம் நல்லா இருக்கு, பாப்பா அதோட நல்லா இருக்காப்புல. ஸோ அன்னதானமும் இங்கே சிறப்பாக போய்கிட்டு இருக்கு. அடுத்து மக்கள்.
எனக்கு வந்து ரொம்ப இந்த கும்பாசம் சொன்னால் நான் அதிகமான இடத்துக்கு போயிருக்கிறேன்.
ஆமாம் ஆமாம்.
அதனால் இந்த கும்பாசம் பார்க்குறதுக்கு எனக்கு சந்தோஷமாக இருக்குது. கடர் பவன் வந்து வரும் போட்டு படுறதுல அது ரொம்ப எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு.
ஆமாம் ஆமாம், ரொம்ப பெரிய மகிழ்ச்சியா இருக்கு.
ஏன்னா எவ்வளோ செலவு பண்ணாலும் சரி, ஆனால் மதிப்பு வந்து கடர் பவனுக்கு தான் உண்டு.
ஆமாம் ஆமாம், கண்டிப்பா கண்டிப்பா
ஆமாம், அதெல்லாம் ரொம்ப எனக்கு பிடிச்சிருக்கு. எனக்கு இது 236வது கும்பாபிஷேகம் நடந்தது எனக்கு.
இதுதான் நம்மளுடைய சந்தன மாரியம்மன். ஸோ சிலையை ரொம்ப சிற்பமாக வடிவச்சிருக்காங்க. ஸோ சந்தன மாரியம்மனுக்கு பக்கத்திலேயே ஸோ காவலுக்கு இருக்கிற மாதிரி நம்மளுடைய கருப்பணசாமிக்கு கிட்டத்தட்ட ஒரு 4 அடி உயரத்துக்கு ஒரு அருவாள் வச்சிருக்காங்க. ஊரின் முறையில் உள்ளவங்க, ஊரில் உள்ள முக்கியஸ்தர்கள் எல்லாருமே குழும இருக்க ஒரு தருணம். இந்த இடத்துல வந்து நம்ம முக்கியமான ஒரு ஊரில் உள்ள ஒரு தலைவரை சந்திக்க போகிறோம். நிறைய மக்கள் வந்து கும்பாபிஷேகம் பார்த்து முடிச்சுட்டு அங்கே வந்து அடுத்து நடக்கிற அபிஷேகங்கள் அன்னதானங்களை பார்க்கறதுக்கு நிறைய பேர் காத்துக்கிட்டு இருக்காங்க. ஸோ வெளியூர்லேருந்து நிறைய மக்கள் வந்திருக்காங்க.
இது வந்து கிட்டத்தட்ட இப்போ ஒரு 7-10 வருஷத்துக்கிட்ட கட்டி போட்டு கிடந்தது.
ம் ம்
அப்புறம் இப்போ முயற்சி பண்ணி எல்லாம் கட்டி கிட்டி முடித்து என் மூலியமாக வச்சு எல்லாம் வச்சு அம்மாவை வச்சு நடத்துகிறேன்.
ம் ஆ ஆ ரொம்ப சக்தி வாய்ந்த அம்மன்.
ஆமாம், வேறு ஆமாம், சந்தன மாதிரி அம்மா தான்.
சரி சரி. ஆ என்ன காரணம்?
வேறு எங்கேயுமே வந்து வேறு ஒன்றுமே இல்லை.
சரிண்ணே சரிண்ணே, ரொம்ப நன்றிண்ணே. ரொம்ப அழகாக தகவல் சொன்னீங்க. சரிண்ணே. அண்ணன் பேர் வந்து ராமையா, ஆதஞ்சேரியோட ஆதி காலத்திலிருந்து உங்கள் தலைவராக இருந்திருக்காங்க. ஸோ நிறைய தகவல் சொன்னாங்க. நம்ம இந்த கும்பாபிஷேகம் நடந்த அந்த யாகசாலை மண்டபங்கள் இங்கே தான். ஸோ கும்பங்கள் முடிஞ்சு மிச்சம் இருக்கிற அந்த விறகுகள் எல்லாத்தையுமே எடுத்து அந்த புகைகள் எடுக்கிறாங்க. ஸோ இந்த புகைகள் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா அந்த எப்போவுமே புரோகிதம் பண்ணி அந்த வர்ற புகைகள் வந்து உடம்புக்கு ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்லுவாங்க. நிறைய விதமான நுரையீரல் சம்மந்த விஷயங்களுக்கெல்லாம் அந்த புகை ரொம்ப நல்லது அப்படின்னு. எந்த ஊர்லேருந்து வரீங்கன்னா?
மண்டலம் நம்ம வந்து மண்டலம் பண்ணிக்கங்கய்யா.
மண்டலம் மணிக்கம் ஊர்லேருந்து வர்றீங்க. எப்படிண்ணே இந்த சாமி சிலைகள் பண்ணும் போதெல்லாம் எந்த அளவுக்கு ஒரு நல்ல ஃபீல் இருந்துச்சு?
அம்மாவோட ஆசீர்வாதம் வச்சு செஞ்சோங்கய்யா.
ரொம்ப சிறப்பு. எத்தனை நாளில் செஞ்சு முடிச்சீங்க?
அது கிட்டத்தட்ட ஒரு 40 நாள் இருக்குங்கய்யா.
40 நாள். மேலே வந்து கண்ணப்பர் வந்து கண்ணில் குத்துற மாதிரி ஒரு வச்சிருக்கீங்களா, அது என்ன கதை?
அது ஒன்றுங்கய்யா, சிவராமோட கதைங்கய்யா அது.
ஓ, அந்த கதைகளை இதில் வடிவமைச்சிருக்கீங்க. சொன்னால் மக்களுக்கு புரிஞ்சிருமா?
புரியுங்கய்யா.
சரி சரி, அதுக்கு தான் வச்சிருக்கீங்க. வேற என்ன சிலைகள் பண்ணிருக்கீங்க உள்ள?
வேறு என்ன இல்லையா, ஐயா தான் முக்கியம், அவர் தான்.
அது ஒன்று தான் மெயினாக வச்சிருக்கோம்.
இருக்கு, நல்லா சிறப்பாக இருக்கும்.
சரி சரிண்ணே சரிண்ணே சரிண்ணா, நன்றிண்ணே.
மனசு திருப்தியாக இருக்கும்.
கொட்டை அடிச்சுக்கிட்டு இருக்காப்லையா?